இந்த குடும்பங்கள், கொள்கை குடும்பங்கள், எங்களுக்குள்ள இந்த உணர்வு எல்லா தோழர்களும் உண்டு. ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் சிறையிலே சென்று அரசியல் சட்டத்தை கொளுத்தி இருக்கிறார்களே ஐயா காலத்திலே, அதுக்கு பிறகு அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நிற்கிறார்களே, நாளைக்கும் போராட்டம் என்றால் நாங்கள் வருவதற்கு தயார் சொல்லக்கூடிய அளவிற்கு மகளிர் இருக்கிறாங்க. அவர் வந்த உடனே கேட்குறாரு, நான் அது அவருக்காக கட்டுப்படணுன்னு ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் போமா, நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க. நம்ம சாதாரண விவசாய பெண்கள் அந்த அவங்க என்ன கேட்டாங்க, எங்க எங்க நீங்கள் தானே வந்து ஒரு ஊராக போராட்டத்துக்கு வரணும்னு எங்களெல்லாம் கூப்பிட்டீங்க, நீங்கள் எப்படி எங்களை வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறது? நாங்கள் வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டோம், இனிமேல் நாங்கள் திரும்பி போக மாட்டோம். இந்திய எத்தனை அரசியல் கட்சிகளாக முன்னால் இருந்தாலும் முதல் முறையாக டெல்லியில் விபி சிங் அவர்களை வைத்து திறந்து, ரெண்டாவது முறையும் விபி சிங் அவர்களே வாஜ்பாய் காலத்தில் போராடி அது வாங்கி இன்னைக்கு நிலைத்திருக்கிற முதல் முதல்ல ஒரு இயக்கம் டெல்லியில பெரியார் மையம் என்று அதை தொடங்கி திராவிட இயக்கத்தை அவர்கள் நடத்துகிறாங்க. ஆனால் இந்த சமூக நீதி சட்டங்கள், சுயமரியாதை சட்டங்கள் நிறைவேறும் சட்டங்கள் நிறைவேற்றினா கூட ஒன்று ஒரே ஒரு சட்டம் தான் உடனடியாக அதை நிறைவேற்றி ஏற்கனவே நடந்து கொண்டிருந்தது ஏற்க முடியாது, சுயமரியாதை திருமண சட்டம். மீதி அர்ச்சகர் சட்டம் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷ போராட்டம், நாற்பது வருஷ போராட்டம், மண்டல் கமிஷன் அதனுடைய அடிப்படை. இன்னமும் நாம் அடைந்திருக்கிற தூரத்தை விட, சென்ற இலக்கை விட செல்ல வேண்டிய இலக்கு அதிகம் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது. இந்த கூட்டம் வந்து முதல் நாள் போட்டதுங்கிறதுக்கு பாருங்க, இந்த கருத்தரங்கம் ரொம்ப பயனுள்ளது ஒன்று. இது வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சும்மா பாராட்டு பெருமை அதில் வந்து நாம் கலந்து விடுவோம். தந்தை பெரியாருக்கு பின் இந்த இயக்கம் எப்படிப்பட்டது, என்ன செய்திருக்கிறது, இது வளர்ந்திருக்கிறதா அல்லது இது ஓய்ந்து விட்டதா, சாய்ந்து விட்டதா அல்லது பாய்ந்து கொண்டிருக்கிற இயக்கமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு துறையை எடுத்துக்கொண்டு தோழர்கள் அற்புதமாக கொடுக்கப்பட்ட நேரத்தில், வரையறுக்கப்பட்ட நேரத்திலேயே சொல்லியிருக்கிறார்கள். பேரா ஏராளமான தலைப்புகள். ஒரு நிகழ்வு, ஒரு மீள்பார்வை. நம்முடைய ஐயாவுக்கு பிறகு ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேல் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஐயாவுக்கு பிறகு என்று சொல்வது உடலால் ஐயா மறைந்திருக்கிறார் என்பதற்காகத்தான். ஐயாவுக்கு பிறகுன்னே ஒரு தலைப்பு கிடையாது. பெரியாருங்கிறது ஒரு தத்துவ கொள்கை பெயராத்த தத்துவம், ஒரு பெரிய போர் முறை, போர் ஆயுதம், பேராயுதம். ஆகவே அதுக்கு என்னைக்கு உண்டு. ஒரு அடையாள குறிப்புக்காக நாம் சொல்கிறோம். எப்படி பிறந்த நாளுங்கிறது ஒரு அடையாள குறிப்போ, மறைந்த நாள் என்பது ஒரு அடையாள குறிப்போ, ஒரு வரலாற்று குறிப்போ, அது போன்றது. அப்படிப்பட்ட நிலையிலே இந்த நிகழ்வு ஒரு மீள் பார்வை.
ஒரு மறுவாசிப்பு, அவ்வளோதான். ஒரு புத்தகத்தை எடுத்தால் ஒரு மறுவாசிப்பு மாதிரி என்னென்ன செஞ்சோன்னு. நமக்கே பல பேருக்கு இயக்கத்தோழர்கள் இங்கே நிறைய பெரியவர்கள் இருக்காங்க. ஐயா தொண்ணூற்றி ஏழு வயது உள்ள தங்கசாமி அவர்களுக்கு வந்திருக்கிறார். தொண்ணூற்றி ஏழு வயது நல்ல தெ திடகாத்திரமாக இருக்கார், விடுதலை படிக்கிறாரு, எல்லாம் பண்ணியிருக்கார். அவர் என்ன போய் நீங்கள் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணுங்கிறீங்க, அவர் தொண்ணூற்றி ஏழு வயசில் இவ்வளவு தெளிவாக கட்சட்டை போட்டு இவ்வளோ இருக்கிறாருன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அவரை பார்க்கும்போது. ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிற உதாரணம் தான், நேரத்தினால சுருக்கமாக சொல்கிறேன். கோடு சின்னதாகணும்னா என்னன்னா பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டால் சின்னதாயிடும். அது மாதிரி தொண்ணூற்றி மூணு தொ சின்னதாகணும்னா தொண்ணூற்றி ஏழை காட்டினா சின்னதாகிடும், அவ்வளோதான். ஆகவே அது பெரிய சங்கதி இல்லை. இந்த அமைப்பை பொறுத்தவரை இன்னும் சில நிமிடங்கள் தான் எடுத்துக்கொள்வேன், நாளைக்கு வாய்ப்பு இருந்தால் பேசலாம். என்னென்னா ஒவ்வொன்றும் மறைஞ்சு போன சொன்னார். நினச்ச ஏராளமாக இருக்குது, இவ்வளவு நடந்திருக்கா? நம்முடைய நினைவே கூட இந்த நிகழ்ச்சிகள்லாம் இல்லை. எத்தனை முறை நம்ம உயிருக்கு குறி வைத்திருக்கிறார்கள்? ஆறு ஏழு முறை. நல்லா நினைத்து பார்க்கிறோம், அதிலிருந்து தப்பிக்கிறோம். அதே மாதிரி இயக்கத்துக்கு எத்தனை முறை குறை வைத்தார்கள்? நெருக்கடி காலத்தை பற்றி சொன்னாரே, மிக முக்கியமாக இதுக்கு மேலே இருக்காதுன்னு சொன்னார்களே. இந்த மண்டபம் பழைய மண்டபம், ராதா மன்னம் அவர்கள் இருந்த காலத்தில் பெரியார் விழாவை நடத்தக்கூடாது என்று காவல்துறையை விட்டு பூட்டி சீல் வைத்தார், தடை சொன்னார். நாங்கள்லாம் மிசா கைதி உள்ளே இருந்தோம், அம்மா அங்கே இருந்தார். அப்படிப்பட்ட இந்த இடத்த நாம் நம்ம இடத்த நாம் பயன்படுத்துறது கூட பெரியார் விழா கொண்டாடுறதில், ஐயா நூற்றாண்டு கொண்டாடுறதில் வாய்ப்பு இல்லைன்னு சொன்னார். மிகப்பெரிய அளவு தோழர்களே, குடும்பம் குடும்பமாக குமுறி கொண்டிருந்தார். உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். எல்லாரும் பயங்கி பயங்கி கொண்டிருந்தார். வெளியில் தெரியாத அமைதியாக இந்த குடும்பங்கள் எப்படி இந்த உணர்வோடு இருக்கிறோம் நாங்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் என்னுடைய ஓட்டுநர் சம்பளம் கூட வாங்காமல் இருந்தார். ஏன்னா சம்பளம் கொடுக்கறது கூட வசதி வாய்ப்பு அப்போ கிடையாது. பூரா உள்ளே இருக்க ஒரு வருஷம் அதை வாங்காமே அவர் பணியாற்றினார். மாரியப்பன் இன்னும் இருக்கார் போகிறாம. அவர் எங்கள் குடும்பத்தோடு யாரும் இல்லை, என்னுடைய யாரும் வரமாட்டாங்க. து துணைவியார் மௌனாக இருந்தாங்க, பிள்ளைகள் அமைதியாக போய் எல்லாம். அவங்க மிகப்பெரிய அளவில் யாருக்கும் தெரியும் அந்த உணர்வுகள் எப்படி இருக்கும் இந்த குடும்பத்தில். ஒவ்வொரு இந்த உணர்வுகள் வேறு எங்கே இருக்குது, இந்த இயக்கம் எப்படிப்பட்டது ஐயாவுக்கு பிறகுன்னா எங்களுக்கே தெரியாது, ரொம்ப கடு கெடுபிடி, இதெல்லாம் பெரியார் விழா கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வைத்த நேரத்தில் ஐயா சிலை திமுக திறந்தாச்சு. அந்த சிலையில் மிகப்பெரிய அளவுக்கு திடீர்னு மாலை, எல்லா காவல்துறையெல்லாம் இருக்குது, மாலை இருக்கு, பெரியார் சிலை மேலே மாலை போட்டிருக்கு. யார் போட்டாங்க, எப்படி போட்டாங்கன்னெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாது எப்படி போட்டாங்க, யார் போட்டாங்க, இயக்கத்தோழருக்கே தெரியாது. என் வீட்டு துணைவியார், பெருமைக்காக நண்பர்கள், இந்த உணர்வுங்கிறது எப்படி இருக்குன்னு, என்னுடைய துணைவியார் டிரைவரை அழைச்சி, வேன் இருக்குது, இந்த வேன் இருக்கும், வேனில் போங்க, ரெண்டு மணிக்கு மேலே நாலு மணிக்கு உள்ளே போங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். ஆகவே இந்த போய் ஐயா சிலையில் பிள்ளைகளை டிரைவரை ஏற்றி விட்டு பசங்களை ஏறுங்க, நீங்கள் ரெண்டு பிள்ளைகள் போய் மார்க்கு பெரியார் சிலைக்கு மாலை போட்டுட்டு கீழே இறங்கி அமைதியாக வந்துருங்க. ஆர்ப்பாட்டம் எதுவும் வேண்டாம், கோஷம் எதுவும் போட வேண்டாம், அமைதியாக போட்டுட்டு வீட்டுக்கு வந்துருங்க. பொழுது விடிய இருக்குது. இன்றைக்கும் அந்த அமைதியாக ரொம்ப நாளைக்கு பிறகு தான் என்கிட்டயே சொன்னார் அவர் இந்த செய்தி. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த குடும்பங்கள், கொள்கை குடும்பங்கள் எங்களுக்குள்ள இந்த உணர்வு எல்லா தோழர்களுக்கும் உண்டு. ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் சிறையிலே சென்று அரசியல் சட்டத்தை கொளுத்தி இருக்கிறார்களே ஐயா காலத்திலே, அதுக்கு பிறகு அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நிற்கிறார்களே, நாளைக்கும் போராட்டம் என்றால் நாங்கள் வருவதற்கு தயார்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மகளிர் இருக்கிறாங்க. நீங்கள் போங்க, இவ்வளோ தூரம் என்ன சொல்லுகிறார். காவிரி பிரச்சனைக்காக தஞ்சை மாவட்டத்தில் விவசாய பெண்கள், என்னுடைய சக தோழர் ஐயா எம்ஜிஆர் ஆட்சி, காவிரி பிரச்சனை, திருவாரூரில் அந்த தண்ணீர் பிரச்சனை வந்திருக்கிறது. அப்போ நடுவர் மன்றம் அமைக்கணும்னு நம்ம போராடுறோம் மிகப்பெரிய அளவுக்கு. பெண்கள் வந்துட்டாங்க ஐயா, இரநூறு பேருக்கு வந்துட்டாங்க. ஆகவே இவங்களுக்கு பஸ்ஸு இடம் இல்லை, தயவுசெய்து ஒரு கொஞ்சம் அடையாளத்துக்கு மட்டும் கைது பண்ணுறோம். ஆறு மணிக்கு மேலே ஆச்சு, ஏழு மணி ஆச்சு, ஆகவே மேலேருந்து எங்களுக்கு விட சொல்லி வரல, கைது பண்ணுறோம், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். என்னுடைய நண்பர் அவர், என் கூட படித்தவர், எஸ்பியாக இருக்கார், திண்டிவனத்து தோழர் செல்வராஜன் ஐபிஎஸ் அவர் பேர். அவர் வந்த உடனே கேட்குறாரு, நான் அது அவருக்காக கட்டுப்படணுன்னு ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் போமா, நீங்கள் வீட்டுக்கு போயிருங்கன்னு. நம்ம சாதாரண விவசாய பெண்கள் அந்த அவங்க என்ன கேட்டாங்க, எங்க ஏங்க நீங்கள் தானே வந்து ஒரு ஊராக போராட்டத்துக்கு வரணும்னு எங்களெல்லாம் கூப்பிட்டீங்க, நீங்கள் எப்படி எங்களை வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறது? நாங்கள் வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டோம், இனிமேல் நாங்கள் திரும்பி போக மாட்டோம்.
படிக்காத விவசாயிகள் இன்னமும் அவர்கள்தான் இந்த இயக்கத்தில் எங்கள் உறவுக்காரர்கள். எங்களுடைய உறவு எங்கே இருக்குன்னா அப்படிப்பட்டவங்க தான் எங்களுடைய உறவு. ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு இயக்கம். அதுக்கு பிறகு அவர்கிட்ட ரொம்ப கேட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு பஸ்ஸை கொண்டு சொல்லி சில பேர் வீட்டுக்கு கஷ்டப்பட்டு அனுப்பி அதுக்கப்புறம் வந்தோம். சிறைச்சாலை எங்களை கைது பண்ணுங்க, அரசியல் சட்டத்தை கொளுத்திட்டு எங்களை கைது பண்ணுங்கன்னு கேட்ட காலத்திலிருந்து அந்த உணர்வு மங்காமல் பெரியாருக்கு, பெரியார் உடலால் மறைந்தாலும் அன்னையார் தலைமையிலும் சரி இப்போதும் அந்த உணர்வு நீட்டிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த இயக்கம் என்பது ஒரு துடிப்புள்ள மின்சாரம் மாதிரி. மின்சாரம் நல்ல அளவுக்கு பயன்படும், தவறான இடத்துல கையை வச்சா ஆளை காலி பண்ணும். இன்றைக்கும் அதுதான். இந்த இயக்கம் பயன்படும், பயன்படுகிற நேரத்தில் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அது ரொம்ப அலட்சியமாக நினைத்து கொண்டு நான் அதை எதிர்ப்பேன்னு சொல்லி யாராவது கையை வச்சா அவர்களுக்கு என்ன விளைவோ அது நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த கொள்கையினுடைய வலிமை, தந்தை பெரியார் உருவாக்கிய அந்த திடசித்தம் நமக்கெல்லாம் அது ரொம்ப தெளிவாக இருக்குது. எத்தனையோ சம்பவங்கள் நிறையா சொன்னார். இந்த நாம நம்ம எதுலையா தோற்று போயிருக்கிறோமா? ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் ஐயா, என்னுடைய கொள்கைகள் வெற்றி வேண்டுமானால் காலதாமதமாகலாமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது சொன்னார். அது நடைமுறையில் பார்க்குறோம். நரிமணம் பெட்ரோல், நெய்வேலி நிலக்கரை ஞாபகம் இருக்கா? ரொம்ப பேருக்கு வஞ்சிக்கப்படும் தமிழ்நாடு. பயணங்கள் திருத்தணி, தூத்துக்குடி, பதிலாக மற்ற பகுதிகளில் தான் எடுத்து போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் கலைஞர் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு உரையாடலில் நாங்கள் பேசி கொண்டிருக்கிற போது முதல்வர் கலைஞர் இடத்துல பேசுகிறோம், கோபாலபுரத்தில் உட்கார்ந்து கொண்டு, என்னங்க உங்களுக்கு வந்து நிதி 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 பிரச்சனையை பற்றி பேசுனாங்க. கடன் வாங்குறது நிதி பிரச்சனை இந்த மாதிரி வருது, அடிக்கடி நம்ம வந்து நிதி த தகராறு டெல்லிக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி கொடு, நாங்கள்லாம் சொல்லுவீங்க டெல்லிக்கு காவடி எடுக்கிறோன்னு. இப்போ காவடியை நிறைய எடுக்க வேண்டியிருக்கு, அதை அசைய மாட்டேங்கிறாங்கன்னா பேசி கொண்டிருந்தப்போ நான் சொன்னேன், ஏங்க இந்த ராயல்ட்டி எல்லாம் என்னங்க வருதா அப்படின்னு கேட்டேன். அதான் ராயல்ட்டி பூராமே நெய்வேலி நிலக்கரி, நரிமணம் பெட்ரோல், ராயல்ட்டி வருதான்னு. உடனே கலைஞர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். நான் பார்த்துட்டு, ஏய்யா ஒரு செவுரு தவறாமல் எழுதி வச்சுருக்கீங்க, அது எப்படியா நாங்கள் விடுவோம், அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து நாங்கள் வாங்கிடுறோம் ஐயா, இப்போ சேர்த்து முதல்ல பணத்தை கொடுன்னு அப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த அமைதியாக எந்த கட்சிக்கும் அந்த பெருமை சேராது. நாம் போராடினோம், தமிழ்நாடு அரசுக்கு வாங்கி பணத்தை கொடுத்தோம் ராயல்ட்டி.
நான் அவர்கிட்ட பேசும்போது சொன்னேன், இதுக்காக நாங்கள் சிங்கிள் டீ கூட யாரும் எங்களுக்கு வாங்கி கொடுத்தது இல்லைங்கன்னு வேடிக்கையாக சொன்னேன். மிகப்பெரிய அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு. ஒவ்வொரு காரியத்திலையும் சாதாரணமாக அப்படி சொல்ல வேண்டுமானால் நிறைய சொல்லலாம். மண்டல் கமிஷனர்களானாலும் அதே மாதிரி டெல்லி மையத்தை இடித்த உடனே அது கால் ஏக்கர், இப்போ வந்திருக்கிற அமைப்பு ஒரு ஏக்கர், மிக முக்கியமானது. அதை விட பல மடங்கு இந்திய எத்தனை அரசியல் கட்சிகளாக முன்னால் இருந்தாலும் முதல் முறையாக டெல்லியில் விபி சிங் அவர்களை வைத்து திறந்து, ரெண்டாவது முறையும் விபி சிங் அவர்களே வாஜ்பாய் காலத்தில் போராடி அது வாங்கி இன்றைக்கி நிலைத்திருக்கிற முதல் முதல்ல ஒரு இயக்கம் டெல்லியில். அங்கே பார்த்தீங்கன்னா டெல்லியில் பெரியார் மையம் என்று அதை தொடங்கி திராவிட இயக்கத்தை அவர்கள் நடத்துகிறாங்க. இந்த இயக்கம் காரணம் தோழர்கள். இது ஏதோ ஏதோ தலைமை தலைமை, நீங்கள் தலைமையில் தலைமை என்ன தனியாக, தயவுசெய்து அதுதான் சொல்ல விரும்புகிறேன். இன்னமும் பேசும்போது கூட இயக்கம் செஞ்சதுன்னு சொல்லுங்க, அதுதான் மிக முக்கியம். நான் செஞ்சேன், நீங்கள் தானே தலைமைங்க என்று நீங்கள் கேட்கலாம். இந்த உடல் இயங்குது, நல்லா வேகமாக போகிறாரு, நல்லா வேகமாக நடக்கிறாரு, சிந்திக்கிறாருன்னா தனியாக நீங்கள் சொல்ல முடியுமா? இதுக்கு பங்கு மூளைக்கு பங்கு இருக்குது, இதயத்துக்கு பங்கு இருக்குது, சிறுநீரகத்துக்கு பங்கு இருக்குது, தோலுக்கு பங்கு இருக்குது, ஒவ்வொரு உறுப்புக்கும் பங்கு இருக்குது. இது அத்தனையும் சேர்ந்து இயங்கினாதான் அந்த இயக்கம். அது மாதிரி நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இயக்கினாதான் இந்த வெற்றி. ஆகவே தான் என்னுடைய தோழர்கள் யாருக்காவது சங்கடம்னா, எங்காவது இழப்புன்னா, உடம்புல எப்படி ஒரு இடத்துல அடிபட்டால் அது எல்லா இடங்களையும் பாதிக்குமோ, வலி ஏற்படுமோ, அப்படிப்பட்ட வலி நமக்கு ஏற்படுகிறது. இந்த கொரோனா காலத்தில் ஏராளமான நம்முடைய தோழர்களை நாம் இழந்திருக்கிற போதெல்லாம், ஒவ்வொரு தோழருக்கும் இரங்கல் எழுதும் போதெல்லாம் எனக்கு வேதனையாக இருக்கும். ஏன்னா ஒரு கருப்பு சட்டை தோழனை நாம் இழந்தால், ஒரு கருஞ்சட்டை படை தோழனை நாம் இழந்தால், அந்த குடும்பத்தை கூடிய அவர்கள் தைரியமாக ஆறுதல் சொன்னாலும் கூட நமக்கு ஒரு விஞ்ஞானியை இழந்து விட்டோம், சமூக விஞ்ஞானியை இழந்து விட்டோம்னு அர்த்தம். ஆகவே தான் இந்த போராட்டங்கள் சொல்லும்போது நண்பர்களே, அது ஒரு நல்ல அளவுக்கு மண்டல் கமிஷன் ஆனாலும் டெல்லி மையமானாலும், இங்கே குணசேகரன் இருக்கார், அவங்க தந்தையார் தாயார், இது மாதிரி மற்றவர்கள் போகிறாங்க, தந்தை போகிறாரு. அதே மாதிரி ஒட்டுநாடு தோழர்கள் முக்கியமானவங்க. பஸ்ஸு ஆக்சிடெண்ட் நடக்குது பண்ருட்டிக்கு பக்கத்தில், இறந்து போனார். நிகழ்ச்சிகள் பெரியார் மையத்துக்கு. அதுக்கு அடுத்தது நான் இன்னும் உறுதியாக இருக்காங்க, ஐயோ இதனால தான் வந்தது என்று நினைக்கல. எனவே அந்த பெரியார் மையம் உருவாகும் போது திறப்பு விழாவிலேயே மிகப்பெரிய சோதனை. இதை தாண்டி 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 அப்போ கூட நாம் பெரிய அளவுக்கு நிதானத்தை இழக்கலை. காரணம், பெரியார் தந்த புத்தி நமக்கு நிதானத்தை இழக்கவில்லை. அங்கே எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படியும் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு.
அதே மாதிரி விட்ட பணிகளை செய்வோம் சொன்னார், எவ்வித சபலத்துக்கும் ஆளாகாம. சுயமரியாதை திருமணம் அண்ணா ஐயா முன்னால் பெருமை இந்த ஆட்சியை கொண்டார். பிறகு அதற்கு பிறகு வழக்கு போட்டார்களே உயர்நீதிமன்றத்தில், அதுவும் பார்த்து வடநாட்டிலிருந்து ஒரு பார்ப்பன நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதி அழைத்திருக்கிற ஒரு இருவர் அமர்வு, அவரே தெளிவாக எழுதினார், சுயமரியாதை திருமணம் செல்லுபடியாகும், எந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு முதல்ல செல்லுபடி ஆகாது என்று எழுதினார்களோ அதே இது தந்தை பெரியாருக்கு பின் செல்லுபடியாகும். சட்டத்தை நிறைவேற்றிய காரணம் என்ன? இயக்கம், கொள்கை, ஆட்சி, இது அத்தனையும் பலமாக இருக்கிற காரணத்தினால திராவிட இயக்கத்தினுடைய ஒரு பக்கம் துவக்கம், திராவிடர் கழகம் தாய் கழகத்தின் இன்னொரு பக்கம் அதை பாதுகாக்கிற களம் காணக்கூடிய நிகழ்ச்சிகள். எனவே சிந்திப்பது, கோரிக்கை விடுப்பது, செயலாற்றுவது நம்முடைய ஆட்சி என்று இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்து அதற்கு இன்றைக்கு பல குழல்கள் இணையக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிற காரணத்தால் தான் நண்பர்களே, நிச்சயமாக நாம் அனைத்து சாதியினராக அர்ச்சகர் என்று சொன்னாலும் ஆயிரம் தடைகள், சமூக நீதி சட்டங்கள் இதெல்லாம் சொன்னார்கள். எந்த சட்டமும் நிறைவேற்றப்பட்ட உடனே செயலாகும் மற்றதெல்லாம். ஆனால் இந்த சமூக நீதி சட்டங்கள், சுயமரியாதை சட்டங்கள் நிறைவேறும் சட்டங்கள் நிறைவேற்றினா கூட ஒன்று ஒரே ஒரு சட்டம்தான் உடனடியாக அதை நிறைவேற்றி ஏற்கனவே நடந்து கொண்டிருந்தது, ஏற்க முடியாது, சுயமரியாதை திருமண சட்டம். மீதி அர்ச்சகர் சட்டம் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷ போராட்டம், நாற்பது வருஷ போராட்டம், மண்டல் கமிஷன் அதனுடைய அடிப்படை இன்னமும் தாம் அடைந்திருக்கிற தூரத்தை விட, சென்ற இலக்கை விட செல்ல வேண்டிய இலக்கு அதிகம் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது. ஒரு பக்கம் இருபத்தி ஏழு சதவீதம் வென்றோம்னு பெருமையாக சொல்லிக்குவான். நடைமுறையில் எவ்வளோ கிடைச்சதுன்னா நமக்கு பதினோரு சதவீதம் கூட கொடுக்குறான், மீதி ஏமாற்றி அவனே சாப்பிட்றான். எனவே ஓட்டு திருட்டை விட இந்த அபகரிப்பு ரொம்ப மிக முக்கிய. சட்டபூர்வமாக மிகப்பெரிய அளவு சமூக நீதி எல்லா துறையிலும் வந்தது. பொதுத்துறையானது இடஒதுக்கீடுன்னு சொன்னோம், அதை தனியார் மயம்னு சொன்ன உடனே அந்த தனியார் மயத்தில் இடஒதுக்கீடு கிடையாது. எனவே நம்முடைய போராட்டம் அடுத்து எங்கே இருக்கும்? உயர்நீதிமன்றத்திலே சமூக நீதி வேண்டும், உச்ச நீதிமன்றத்திலே சமூக நீதி வேண்டும். கொள்கை அளவில் நம்ம வெற்றி பெற்று விட்டோம். கொலீஜியமாக இருந்தாலும் சமூக நீதியை அடிப்படையில் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். நடைமுறைப்படுத்துவது காலதாமதம், செய்யாது மாட்டார்கள். ஆகவே தான் தோழர்களே, வென்று விட்டோம், சிறப்பாக பெருமை என்றெல்லாம் இருக்க, அது நம்ம உற்சாகப்படுத்துவதற்கு மட்டும்தான் இருக்கணும். ஆனால் களங்களில் பல களங்களில் வந்திருக்கிறோம். இறுதி போரை நாம் இன்னமும் அடையவில்லை. அதுக்குத்தான் இருபத்தி ஆறில் நடைபெறக்கூடிய பொது தேர்தலை கூட எல்லாவற்றையும் சந்தித்து மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி பதவிக்கு வர வேண்டும் என்பதற்கிறதே, அது அவருக்காக அல்ல, நமக்காக அல்ல, மக்களுக்காக, எதிர்காலத்துக்காக. நம்முடைய மான வாழ்வு, நம்முடைய உரிமை வாழ்வு, நம்முடைய சுயமரியாதை, சமூக வாழ்வு நிலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.